பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாகத்தான் இணைந்து கொள்ளப் போகின்றோம். சாதித்தவர்களை கேளுங்கள், சாதனைக்கான வழிகளை சொல்லுவார்கள் என்று சொல்லுவார்கள். இந்த பகுதியின் மூலமாக சாதனை படைத்த பல பெண்மணிகள் தங்களுடைய பதிவுகளினை தான் இங்கே நேர்காணலாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தாங்கள் சாதித்த அந்த பகுதியின் மூலமாக எவ்வாறான தடைகளை கஷ்டங்களை எல்லாம் தகர்த்தெறிந்து அவர்கள் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்பது பற்றிய அவர்களுடைய நேர்காணலாகத்தான் இந்த பகுதியானது முற்றிலும் இருக்க போகின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் ஒரு சாதனை பெண்மணியினுடைய நேர்காணலை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினமும் ஒரு பெண்மணியினுடைய, அதாவது சாதித்த பெண்மணியினுடைய நேர்காணலை பார்ப்பதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள் பெண்ணாளுமை பகுதியூடாக.
நேர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான காலை நேர வணக்கங்கள். மற்றும் ஒரு பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்களை உங்களுக்காக நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் ஒரு ஆளுமையான பெண்ணை தான் நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவரோடு தான் இன்றைய நாளில் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை நிகழ்ச்சி வாயிலாக கதைக்கப் போகின்றோம். குறிப்பாக இன்றைய நாளில் எங்களுடைய கலையகத்துக்கு பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றார் ஜெயா தம்மையா அவர்கள் தான் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்றார். பிரதம நிறைவேற்று பணிப்பாளர் ஆறுதல், முன்னாள் பணிப்பாளர், ஆரம்ப பிள்ளை பருவ அபிவிருத்தி பிரிவு, கல்வி அமைச்சு வடமாகாணம். இவரோடு தான் நாங்கள் இன்றைய நாளில் இணைந்து எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியில் பல்வேறுபட்ட விடயங்களை கதைக்க காத்து கொண்டிருக்கின்றோம். இப்போது நாங்கள் அவரை நிகழ்ச்சி வாயிலாக இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்களை சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்பவுமே நிகழ்ச்சியில் அறிமுகம் என்பது எங்களை தாண்டி நீங்கள் சொல்லுகின்ற வேளையில் தான் பல பேருக்கு புரியக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் முதலில் உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை சொல்லுங்க.
ஓகே, நான் நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள். நான் செல்வி ஜெயா தம்பையா. என்னுடைய சொந்த இடம் உண்மையாக முல்லைத்தீவு. நான் வித்யானந்தா கல்லூரியில் தான் என்னுடைய இடைநிலை கல்வியை கற்று யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு புவியியல் சிறப்பு பட்டதாரியாகவும் தொடர்ந்து டிப்ளோமாவையும் செய்து மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷனையும் முடித்திருக்கின்றேன். முக்கியமாக நான் இணைந்து கொண்டது ஒரு ஆசிரியர் துறையில் தான். ஆசிரியர் துறையில் முதலில் நான் நுவரெலியா ராகலை தமிழ் மகா வித்தியாலயத்திலும் தொடர்ந்து வேம்படி மகளிர் கல்லூரியிலும் என்னுடைய சேவையை செய்திருந்தேன். அதுக்கு பின்பாடு நான் இந்த வடகிழக்கு மாகாண கல்வி அமைச்சில் ஒரு ஆய்வு அபிவிருத்தி பிரிவில் செயற்திட்ட அலுவலராக செயற்பட்டு அதன் பிற்பாடு இந்த முன்பள்ளிகளுக்கான உதவி கல்வி பணிப்பாளராக வடகிழக்கு மாகாணத்தில் செயற்பட்டு பின்னர் வடகிழக்கு மாகாணம் பிரிந்ததன் பிற்பாடு வட மாகாணத்தில் தொடர்ச்சியாக இந்த முன்பள்ளிகளுக்கான பணிப்பாளராக கிட்டத்தட்ட 23 வருடங்கள் சேவை செய்திருக்கின்றேன். என்னுடைய சேவை 36 வருட சேவை காலத்தில் கூடுதலாக நான் இந்த முன்பள்ளி கல்வியோடு தான் என்னுடைய சேவை இருந்திருக்கின்றது.
கட்டாயம் ஆசிரியர் துறை என்பது எல்லாருக்கும் வாய்க்காது. ஆனால் அந்த சொல்லுவார்கள் தானே, நான் பெற்ற இன்பம் பிறர் பெறுக என்பது போல நாங்கள் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற வேளையில் பல பேர் எங்களைப் போல பெரிய மனிதர்களாக மாறக்கூடும். அதற்கு நீங்களும் ஒரு அடிப்படை தூணாக இருக்கிறீர்கள் என்பது ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. சரி, முன்பள்ளி கல்வியின் முக்கியத்துவங்கள் என்பது நிறையவே இருக்கும். ஆனால் அது அநேக மாணவர்களுக்கு விரிவாக்கமாக தெரியாது. அதன் முக்கியத்துவம் என்ன எல்லாரும் யோசிப்பார்கள். முன்பள்ளிக்கு போனோமா படிச்சோமா அதுக்கு பிறகு நாங்கள் பெரிய கல்விகளை ஈடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி. நீங்க சொல்லுங்க, இந்த முன்பள்ளி கல்வியின் முக்கியத்துவங்கள் என்ன?
உண்மையில் முன்பள்ளி கல்விதான் ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு அடிப்படை, மிக முக்கியமானது. ஒரு அடித்தளம் இடுகின்ற ஒரு செயற்பாடு அங்கே முன்பள்ளிகளில் தான் இடப்படுகின்றது. குழந்தைகளை பொறுத்தளவில் அவர்களுடைய உடல் உள சமூக வளர்ச்சிக்கு இந்த முன்பள்ளி கல்விதான் உரமிடுகின்றது. முன்பள்ளி கல்வியை பொறுத்தளவில் சொல்லுவார்கள், குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சியில் கிட்டத்தட்ட 90% அதிகமான வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு காலம் இந்த முன்பள்ளி பருவ காலம். அப்போ இந்த ஒரு குழந்தையினுடைய எல்லா விதமான வளர்ச்சிகளும், அது ஒரு ஆன்மீக வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளையினுடைய ஏனைய சகல வளர்ச்சிகளும் ஏற்படக்கூடிய ஒரு வயது இந்த பிள்ளை கருவுற்ற காலத்தில் இருந்து 5 வயதுக்கு உட்பட்ட காலம். இந்த காலப்பகுதி ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையில் அல்லது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. அப்போ உடல் வளர்ச்சி, உள வளர்ச்சி, சமூக வளர்ச்சி இவை எல்லாம் இணைந்து வருகின்ற பொழுதுதான் ஒரு பூரணமாக நாங்கள் சொல்லுவோம் ஒரு டோட்டல் டெவலப்மெண்ட் அல்லது முழு விருத்தியை பிள்ளையால் பெற்றுக்கொள்ள முடியும்.
சரி, இந்த 23 வருடங்கள் வந்து இந்த முன்பள்ளியில வந்து உங்களுடைய பணியை வந்து நீங்கள் ஆற்றியிருக்கிறீர்கள். ஒரு வருடம் இல்ல, இரண்டு அல்ல, 23 வருடங்கள் என்று சொன்னால் எவ்வளவோ காலம். நாங்கள் எந்த அளவுக்கு இருந்திருப்போம் என்பதை யோசிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இருந்தாலும் நீங்கள் கற்ற கல்விக்கு நீங்கள் எத்தனையோ துறைகளை வந்து தேர்ந்தெடுத்து அதில் வந்து உங்களால் வெற்றி சாதித்திருக்க முடியும். இருந்தாலும் இந்த முன்பள்ளி கல்விக்கு வந்து நீங்கள் 23 வருடங்கள் உங்களை அர்ப்பணித்து இந்த தொழிலை வந்து செய்து வந்துள்ளீர்கள். இந்த முன்பள்ளி பருவ ஆசிரியராக, அதாவது முன்பள்ளி ஆசிரியராக நீங்கள் வர வேணும் என்று சொல்லி இந்த துறையை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன?
சரி, நான் வந்து ஆசிரியராக வேம்படி மகளிர் கல்லூரியில் இருந்த பொழுது உங்களுக்கு தெரியும், அப்போது 96ஆம் ஆண்டு பெரிய அளவில் இடப்பெயர்வு ஒன்று ஏற்பட்டது. அந்த இடப்பெயர்வால் நானும் இடம்பெயர்ந்து செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டு நான் கொழும்புக்கு சென்று பின்னர் வடக்கு கிழக்கு மாகாண கல்வி அமைச்சு தான் எங்களுக்கு வடகிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாக இருந்தது ஆசிரியர்கள் தொடர்பான விடயங்களுக்கு.
ம்.
அப்படியே நான் அந்த மாகாண கல்வி அமைச்சுக்கு சென்ற பொழுது தான் அங்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அப்போது இருந்த செயலாளர் அமரர் சுந்தரன் திவகலாலா சார் அவர்கள், அவர் எனக்கு சொன்ன விடயம் வந்து, நாங்கள் ஒரு ஆய்வு அபிவிருத்தி பிரிவொன்றை ஆரம்பிக்க போகின்றோம், அதில் நீ வேலை செய்யலாம், அங்கு சென்று இருக்க சொல்லி.
ம்.
அப்போ அந்த நிலையில் நான் உண்மையாக ஒரு செயற்திட்ட அலுவலராக ஆய்வு அபிவிருத்தி பிரிவில் 96ஆம் ஆண்டு டிசம்பரில் நான் அங்கே போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. 97இல் இந்த வடக்கு கிழக்கு மாகாண கல்வி அமைச்சில் வந்து இந்த முன்பள்ளிகளுக்கான ஒரு பிரிவு, இதை இந்த இலங்கையில் வந்து எந்த இடத்துலையும் அப்போது ஆரம்பிக்கப்படையில்லை.
ம்.
அப்போ அது அவருடைய அது ஒரு சிந்தனை தான், இந்த முன்பள்ளி என்னோட கல்வியில் மிக முக்கியமானது முன்பள்ளித்துறை. அந்த முன்பள்ளித்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனை அமைச்சு கூடான சில செயற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றது அவருடைய ஒரு தூர சிந்தனையாக இருந்தபடியாக முன்பள்ளி கல்விக்கான ஒரு யூனிட் அங்கே ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ நான் செயற்திட்ட அலுவலராக உண்மையாக புவியியல் பாடத்துக்கு தான் செயற்பட்டு கொண்டிருந்த வேளை, அப்போ அவர் என்னை அழைத்து இந்த இதொன்றை நான் ஒரு யூனிட்டை ஆரம்பிக்க போகின்றேன், அதில் இணைந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்று என்னோட அவர் என்ன கட்டாயப்படுத்தினார்.
ம்.
அப்போ நான் என்ன சார், எனக்கு ஆய்வு அபிவிருத்தி பிரிவு தான் விருப்பமான துறையாக இருக்குது. எனக்கு சொன்னேன், இதையும் படித்து செய்யலாம், நீ இப்போ இந்த முன்பள்ளி கல்வித்துறையை செயற்பாடுகளை செய்யணும்னு சொல்லி அனுப்பினதால் நான் அதை தெரிவு செய்தேன். உண்மையாக எனக்கு மிகவும் சந்தோஷம். அந்த காலத்தில் இருந்து என்னால் முடிந்ததை நான் இந்த 23 வருஷங்களும் இந்த முன்பள்ளித்துறைக்காக செயற்பாடுகளை செய்திருக்கிறேன்.
கட்டாயம் இந்த முன்பள்ளி கல்விக்கு 23 வருடங்கள் உங்களை அர்ப்பணித்து இவ்வளவு தூரம் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்பது பெரிய ஒரு விடயம். ஏனென்னு சொன்னால் நீங்கள் சொன்னது போல, நீங்கள் சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி, இந்த முன்பள்ளி கால அந்த பள்ளி தான் எங்களுக்கு பெரிய ஒரு பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லலாம். அதை தாண்டித்தான் நாங்கள் எங்கும் செல்ல முடியும் என்றதுக்கு அது ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால், குழந்தை பிறந்து விட்டது, ஒரு காலகட்டத்துக்குள்ள வளர்த்து விட்டோம். ஆனால் வீட்டுல வந்து அநேகமான பெற்றோர்கள் அவர்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்க கஷ்டப்படுவார்கள். ஐயோ சொல்லுறான் இல்லையே, சொல்லுறாங்க இல்லையே அப்படின்னு சொல்லி. இதே முன்பள்ளிக்கு நாங்க கொஞ்சம் நேரத்துக்கு அனுப்பிட்டா அவங்க சொல்லி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவைக்குள்ள தோண்டிடும். அதனாலேயே வந்து அந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு தாயாக மாறுகின்றார்கள் என்று தான் சொல்ல முடியும் அந்த இடத்துல.
நிச்சயமாக
சரி, அதை தாண்டி இலங்கையில் முன்பள்ளி கல்வியின் நிலை, அதாவது முன்பள்ளி கல்வியின் நிலை வந்து இவ்வாறாக இருந்தது.
இதில் நாங்கள் ஒரு முன்பள்ளி கல்வியினுடைய ஒரு வரலாறு என்று நாங்கள் சொல்லலாம்.
ம் ம்
உண்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் தான் கூடுதலாக இந்த முன்பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆரம்பிக்கப்பட்ட.
அதுக்கு நிறைய வரலாறுகள் இருக்கின்றது.
ம்
பிரித்தானியாவில் ஏற்பட்ட மாற்றங்கள் சிலது எங்களுடைய நாட்டிலேயும் அது ஏற்பட்டதை நீங்கள் பார்க்குறீங்க.
ம்
அப்போ அந்த வகையில் வந்து பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மொண்டசோரி அம்மா வருகின்ற அந்த காலப்பகுதி முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சிகள் அவ்வாறாக நடைபெற்றது. அந்த காலத்திலையும் இந்த முன்பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நாங்கள் பார்க்கிறோம் 1972ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட கல்வி சீர்திருத்தம்.
ம்
அந்த கல்வி சீர்திருத்தத்தை நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் அந்த காலத்தில் வந்து இந்த பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்கின்ற வயது 6 வயது ஆக்கப்பட்டது. அந்த 6 வயது ஆக்கப்பட்டதால் இந்த குழந்தைகளுக்கு ஒரு கல்வி வழங்க வேண்டிய ஒரு பெரிய தேவை எங்கள் நாட்டில் ஏற்பட்டது. அப்போ அந்த வகையில் எல்லா இடங்களிலும் கிட்டத்தட்ட காளான் முளைத்தது மாதிரி இந்த காலப்பகுதிகளில் முன்பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதுக்கு பிற்பாடு இந்த உங்களுக்கு தெரியும் 13வது திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது.
ம்
இந்த இலங்கை அரசியல் யாப்பின் 13வது திருத்த சட்டத்தில் மாகாண சபைகளுக்கு இந்த முன்பள்ளி கல்வி அதிகாரங்கள் வழங்கப்பட்டது. அந்த அதிகாரங்கள் வழங்கப்பட்ட பிறகு மாகாணங்களில் இந்த முன்பள்ளி கல்விக்கான முன்னெடுப்புகள் எல்லா இடங்களிலும் மேற்கொள்ளப்பட்டது.
ம்.
அதில் நான் நினைக்கிறேன் எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணத்தில் தான் நாங்கள் 1997ஆம் ஆண்டு இந்த முன்பள்ளி செயற்பாடுகளை வந்து மிக என்ன சொல்ல வேகமாக நாங்கள் அதை தொடங்கி அதுக்குரிய செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதை நாங்கள் பார்க்கலாம்.
சார், இவ்வாறு சொல்லுகின்ற வேளையில் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் முன்பள்ளி கல்வியினுடைய பரிணாம வளர்ச்சி வந்து எவ்வாறு, அதன் கட்டமைப்பு வந்து எவ்வாறாக இருந்தது?
சரி, இப்போ 1997ஆம் ஆண்டு நாங்கள் பார்க்குறோம். அங்கே அப்பவும் ஒரு கல்வி சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது.
ம்
அந்த கல்வி சீர்திருத்தத்திலையும் கல்வி அமைச்சனுடைய அந்த கல்வி சீர்திருத்தத்தில் முன்பள்ளி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த விடயங்களை வைத்து கொண்டு தான் இந்த முன்பள்ளிக்கான ஒரு பிரிவு கல்வி அமைச்சில் ஆரம்பிக்கப்பட்டது, வடகிழக்கான கல்வி அமைச்சில்.
ம்
இப்போ வடகிழக்கு மாகாண கல்வி அமைச்சில் ஆரம்பிக்கப்பட்ட அதே வேளை உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்பள்ளி ஆசிரியர்களுடைய கல்வி தராதரம், அவர்களுக்குரிய பயிற்சி, முன்பள்ளிகளுக்குரிய வசதிகள், குழந்தைகளுக்கான செயற்பாடுகள் எதுவுமே வந்து அந்த காலப்பகுதிகளை நாங்கள் பார்க்கல எதுவும் இல்லாத ஒரு நிலை.
ம்.
இந்த நகரப்புறங்களில் மட்டும் முன்பள்ளிகள் வளர்ச்சி அடைந்து காணப்பட்டதோட ஏனைய பகுதிகளில் வந்து மிக பின்தங்கிய நிலையில தான் அந்த காலத்தில் முன்பள்ளிகள் இருந்தது. அப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் இதில் இருந்த அப்போது இருந்த எங்களுடைய செயலாளர் இதுக்கான ஒரு பெரிய முயற்சியை எடுத்து இந்த முன்பள்ளிக்கான ஒரு செயற்திட்டத்தை அந்த நேரம் ஒரு என்ன சொல்ற ஒரு பைலட் ப்ராஜெக்டை நாங்கள் சொல்லுவோம், திருகோணமலை மாவட்டத்தை உள்ளடக்கி சிறுவர் பாதுகாப்பு நிறுவனத்தோடு ஒரு செயற்திட்டம் மேற்கொள்ளப்பட்டது.
ம். ம்.
அந்த செயற்திட்டத்துக்கு முக்கியமாக சிறுவர் பாதுகாப்பு நிறுவனத்தில் இந்த டோனா கெஸ்லர் என்ற ஒரு அமெரிக்கன் லேடி அவ தான் எங்களுடைய ஒரு ஆலோசகராக கல்வி அமைச்சிலேயும் அவ வந்து ஒரு ஒவ்வொரு கிழமையிலையும் கிட்டத்தட்ட ஒரு நாள் எங்களோட இருந்து ஒர்க் பண்ணுவாள்.
ம்.
அவர்களோட நாங்கள் இந்த திருகோணமலை மாவட்டம் முழுக்க சென்று உண்மையாக இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதை ஆராய்வதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் அந்த நேரம் கிடைத்தது. அப்போ அந்த வகையில் தான் இந்த வடகிழக்கு மாகாணத்தில் முன்பள்ளிகளுக்கான ஒரு பிரிவு ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அது மாத்திரமல்ல, எல்லா வலயங்களிலும் அப்பொழுது கல்வி வலயங்கள் 24 வலயங்களிலும் முன்பள்ளிகளுக்கான உதவி கல்வி பணிப்பாளர் நியமிக்கப்பட்டு முன்பள்ளிகளை மேற்பார்வை செய்து வழிகாட்டுவதற்குரிய ஒரு கட்டமைப்பு அங்கு உருவாக்கப்பட்டது.
ம்.
அது மாத்திரமில்லை, இந்த முன்பள்ளி உதவி கல்வி உதவுவதற்காக இணைப்பாளர்களை நியமிக்கப்பட்டனர். அப்போ அந்த ஒரு கட்டமைப்பு மாகாண மட்டத்தில் பணிப்பாளர், அதுக்கு பிறகு உதவி கல்வி பணிப்பாளர்கள், இணைப்பாளர்கள் என்ற வகையில் ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு சரியான முறையில் அந்த முன்பள்ளிகளை மேற்பார்வை செய்து வழிகாட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் அந்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்டது.
ம்.
அது மாத்திரமில்லை, இந்த முன்பள்ளிகளுக்கான ஒரு கலைத்திட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும், ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்ற இரண்டு விஷயங்களும் மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
ம்.
அப்போ அந்த வகையில் இந்த கலைத்திட்டம் தயாரிப்பதற்கு முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த டோனா கெஸ்லர் தான் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்.
ம்.
அவ வந்து இலங்கையில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்கள் அல்லது ஏனைய கல்வி நிறுவனங்களோடு இணைந்து தான் அந்த நூலை தயாரித்து அந்த அது சொல்கிறது விளையாட்டு அல்லாத விளையாட்டு, பிளே பட் not பிளேயர்னு சொல்லி ஒரு நூல், அது 3 மொழிகளிலும் தயாரிக்கப்பட்டது.
ம்.
அதே நேரம் மகளிர் விவகார அமைச்சின் அனுமதியும் எடுத்து தயாரிக்கப்பட்டு வடகிழக்கு மாகாணம் இணைந்திருந்த காலத்தில் வந்து முன்பள்ளிக்கான ஒரு கலைத்திட்டம் தயாரிக்கப்பட்டது. அந்த கலைத்திட்டத்தை நான் உங்களுக்கு காட்டலாமான்னு நினைக்கிறேன். இது 2001ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நூல். இது தமிழ், சிங்கள, ஆங்கில மொழிகளில் வெளியிடப்பட்டு இதுதான் முன்பள்ளிகளில் பயன்படுத்தப்பட்டு வந்ததை நாங்கள் பார்க்கலாம். அதை தொடர்ந்து வந்து உண்மையாக அதுக்கு பிற்பாடும் இந்த நூலை நாங்கள் மீள் பதிப்பு செய்து வழங்கப்பட்ட அதே நேரம் மீளாய்வு செய்து ரிவைஸ் பண்ணி திரும்ப விளையாடுவோம் கற்போம் என்ற ஒரு நூலையும் வடமாகாண கல்வி அமைச்சு கூடாக நாங்கள் தயாரித்திருக்கிறோம். வடமாகாண கல்வி அமைச்சு ஆறுதல் நிறுவனத்தின் ஊடாக அதனை தயாரித்து வெளியிட்டிருக்கின்றது. இப்போ நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் விளையாடுவோம் கற்போம் என்கின்ற இந்த நூலை எங்களுடைய ஆரம்ப பிள்ளை பருவ விருத்தி நிலையங்களுக்காக அல்லது அங்கே வேலை செய்கின்ற ஆசிரியர்களுக்காக இந்த நூல் தயாரிக்கப்பட்டு இது இன்றைக்கு வடமாகாணம் முழுவதிலும் பாடசாலைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. உண்மையில் இந்த நூலை பொறுத்தளவில் இதிலே எல்லா விஷயங்களும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இந்த நூலை கிடைத்தால் எடுத்து பார்க்கலாம். இதில் முக்கியமாக உடல் விருத்தி செயற்பாடுகள், அறிவாற்றல் விருத்தி செயற்பாடுகள் என்று நாங்கள் சொல்லியிருக்க மொழி விருத்தி, அதே மாதிரி கணித எண்ணக்கரு விருத்தி, சுற்றாடல் சார்ந்த விருத்தி செயற்பாடுகள் இதில் இருக்கின்றது. அது மாத்திரமில்லை, நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்களாக இருந்தால் ஆக்கத்திறன் விருத்தி, இப்போ மியூசிக், டான்ஸ், அதே போல் சித்திரம், சங்கீதம் எல்லாமே இதில் இருக்கின்றது. சமூக மன எழுச்சி விருத்தி, ஆன்மீக விருத்தி, எல்லா விருத்திகள் தொடர்பாக இந்த குழந்தைகளுக்கு என்ன செயற்பாடுகள் கொடுக்க வேண்டுமோ செயற்பாடுகளோடு இந்த நூல் தயாரிக்கப்பட்டு இப்பொழுது பயன்படுத்தப்பட்டு வருகின்றது.
சரி, இவ்வாறு இருக்கின்ற வேளையில் இந்த எல்லாருமே சொல்லுவார்கள், ஒவ்வொரு துறையில் இருக்கும்போது ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்வார்கள் என்று சொல்லி, இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் எவ்வாறான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றார்கள்?
உண்மையிலே இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். முன்பள்ளி ஆசிரியர்களை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். அவர்கள் அவர்களுடைய கல்வித்தராதரம், அவர்களுடைய பயிற்சிகள், அவர்களுக்கான கொடுப்பனவுகள் எதுவுமே இல்லாத ஒரு கட்டத்தில் தான் அந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் இந்த செயற்பாடுகளை செய்து கொண்டு வந்தார்கள். ஆரம்ப காலத்தில் எனக்கு அவர்கள் இந்த முகங்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனையாக இருக்கும்.
ம்.
இப்போ நாங்கள் வேலை செய்கிறோம், அரசாங்கத்தில் சம்பளம் எடுக்கிறோம், அவ்வாறான ஒரு நிலையில் இருக்கின்ற பொழுது அவர்களை சென்று பார்வையிடுகின்ற பொழுது, முன்பள்ளிகளை மேற்பார்வை செய்கின்ற பொழுது, அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்குகின்ற பொழுது அவர்களை மிக மிக கஷ்டமான நிலையில் பல ஆசிரியர்கள் இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். உண்மையாக அவர்களுக்கான ஒரு நிரந்தர கொடுப்பனவு இல்லை.
ம்.
நிரந்தரமான நான் சொல்கிறது ஒரு நிரந்தர நியமனமோ அல்லது அதற்கான சம்பள திட்டங்களோ அவர்களுக்கு இல்லை.
ம்.
அப்போ அந்த நிலையில் இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் மிக கஷ்டமான நிலையில் இருந்து கொண்டுதான் பெரிய ஒரு சேவையை செய்தார்கள்.
ம்.
அவர்கள் செய்கின்ற சேவை, ஒரு குழந்தையை எங்களால் வைத்து பராமரிக்க முடியாமல் இருக்கு வீட்டில்.
<laughs>
ஆனால் அவர்கள் 15 பிள்ளைகள், 20 பிள்ளைகள், சில நேரம் 30 பேரை கூடி ஒரு டீச்சர் வச்சு பராமரிக்கிற ஒரு நிலை கூட இருக்குது.
ம்.
அப்போ இருந்தாலும் அவர்கள் ஒரு சேவையாகத்தான் அதை செய்கிறதை நான் பார்க்கிறேன். அந்த முன்பள்ளி ஆசிரியரை நான் உண்மையாக மதிக்கிறேன். அவர்களை என்னன்னு சொன்னால் அவர்கள் இந்த வருமானத்தை விட ஒரு சர்வீஸாகத்தான் தங்களுடைய சேவையை செய்து கொண்டு இருந்தாலும் இப்போ அண்மை காலத்தில் வந்து எங்களுடைய இந்த சுனாமி அல்லது பொருளாதார பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டவர்களில் மிகவும் முக்கியமானவர்கள் இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள்.
ம். முன்பள்ளி ஆசிரியர்.
உண்மையாக அவர்களுக்கான என்னை பொறுத்தளவில் அவர்கள் இந்த பிரச்சனைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒன்று அவர்களோட கல்வித்தராதனம். அவர்கள் இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ கிட்டத்தட்ட 23 வருஷம் இந்த காலத்தில் நல்ல ஒரு நிலையில் எங்களுடைய ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள்.
ம்.
அவர்களுக்கு பயிற்சிகள் கிடைத்திருக்கின்றது, டிப்ளோமா பயிற்சி கூடி அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள்.
ம்.
அது மாத்திரமில்லை, இப்போ வட மாகாணத்தை பொறுத்தளவு அது நான் இல்லை கட்டாயம் இல்லை சொல்லணும். அப்போ இருக்கைகள் எங்களுடைய ஃபோம கவர்னர் இருந்த கௌரவ சந்திரஸ்ரீ அவர்கள், அதே மாதிரி இருந்த எங்களுடைய அமைச்சர் டாக்டர் தேவானந்த் அவர்கள், அவர்களுடைய அந்த முயற்சி, எங்களுடைய கல்வி செயலாளர் இளங்கோவன் சார் அவர்கள், அவர்களின் அந்த பெரிய முயற்சியால் இந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஒரு கொடுப்பனவு, என்ன சொல்கிறது, ஒரு 4000 ரூபா கொடுப்பனவு அந்த நேரம் வழங்கப்பட்டு இப்பொழுது அது வந்து எங்களுடைய மாகாண அரசு வந்த பிறகு, மாகாண சபை வந்த பிறகு அது 6000 ரூபாக அதிகரித்து வழங்கப்படுது.
ம். ம். ஆ. ம்.
அது ஒரு சிறிய தொகை மட்டும்தான் எங்களுடைய முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு கிடைக்குது. அதை விட அவர்களுக்கான கொடுப்பனவு மிக குறைவு. மற்றது உண்மையாக அவர்கள் ஒரு நாளும் சாரி கட்ட வேணும், சாப்பிடணும், உடுப்பு துவைக்கணும். ஆனால் அப்படியான செயற்பாடுகளுக்கு வந்து அவர்களுக்கு இந்த கிடைக்கின்ற வருமானம் போதாத ஒரு நிலை இருக்குது. அதே மாதிரி நான் பயிற்சிகள் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு இந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்க, கற்பித்து கொண்டு இருக்க அவர்களுக்கு இந்த சேவைக்கால பயிற்சிகள் வழங்க வேண்டிய தேவை கட்டாயம் இருக்கின்றது.
ம்.
அதுவும் இந்த காலங்களில் மிக குறைவாக இருக்கு அந்த ஆசிரியர்களுக்கு என்று சொல்லலாம். அது மாத்திரமில்லை, இந்த முன்பள்ளிகளுக்கான வசதிகள் குறைவாக இருக்கின்ற பொழுது இந்த கற்றல் உபகரணங்களை பெற்றுக்கொள்வது.
பெற்று
ஒரு ஆசிரியர் பயிற்சியை பெற்றா பிறகு அந்த பயிற்சியை நடைமுறைப்படுத்த அவருக்கு தேவையான உபகரணங்கள் வேணும்.
உபகரணம்.
அந்த உபகரணங்கள் வந்து முன்பள்ளிகளில் இல்லை.
இல்ல.
இப்போ நான் அநேகமாக சொல்கிறேன்னு சொன்னால் பலர் உதவி செய்ய வர்றாரு வெளிநாடுகள், இப்போ எல்லாம் வெளிநாடுகளிலிருந்து வார எங்களோட உறவுகள் வரினம்.
ம். ம்.
ஆனால் என்ன தேவை இருக்கின்றதை அறிந்து அவர்களுக்கு செய்ய வேணும் என்று நான் நினைக்கிறேன். முக்கியமாக வேண்டிய கொடுப்பனவுக்கு ஏதாவது வழிகள் இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேணும். ஒரு 2000 3000 ரூபாய் இந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு வழங்கினால் அது மிக சந்தோஷமாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது அவர்களுடைய பயிற்சிகள், இன் சர்வீஸ் ட்ரைனிங் தான் மிக முக்கியமானது.
ம். முக்கியம்.
அந்த பயிற்சிகளை இப்போ என்ன கொடுக்க வேணும், என்ன அவர்களை தேவை, அவர்களை மேற்பார்வை செய்து வழிகாட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
ம்.
அதே நேரம் வருகின்றவர்கள் இந்த உபகரணங்கள், தேவையான கற்றல் உபகரணங்களை இந்த பாடசாலைகளுக்கு வழங்குவது மிக முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
ம். கட்டாயம். நீங்கள் அந்த துறையில் இருந்ததன் காரணமாக வந்து அவர்களுக்கு எவ்வாறான தேவைகள் இருக்குது என்பதை வந்து இவ்வளவு விடயத்தை உங்களால் கூற முடிகிறது. ஆனால் நாங்கள் படித்த காலகட்டத்திலையும் வந்து பார்த்தோமாக இருந்தால் எல்லாருமே வந்து பிரச்சனை இருந்தது. நாங்கள் இப்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், எந்த துறையின் மூலம் அதிக வருமானம் வருகிறதோ அந்த துறையை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருவரும். இருந்தாலும் இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய நேரங்கள், தங்களுடைய வருமானங்கள் எல்லாவற்றையும் இழந்து இந்த குழந்தைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ ஆசிரியர்கள் வந்து இருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த காலத்தில் நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு முன்பள்ளி ஆசிரியராக இருந்ததற்காகத்தான் இப்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முன்பள்ளி எல்லாமே வந்து கொஞ்சம் டெவலப்பா வந்து வளர்ந்து விட்டது.
கட்டாயம்.
அநேகமான பாடசாலைகளை நாங்கள் பார்க்கலாம், பெரிய கட்டிடங்கள் எழுப்பி அவைக்கென்று சொல்லி ஒரு யூனிஃபார்ம் கொடுத்து ரொம்ப வித்தியாசமா வந்து அந்த பள்ளியை வந்து கொண்டு செல்கிறார்கள் தான் சொல்ல முடியும். அதுல வந்து ஒரு முதலாம் ஆண்டுக்கு போகக்கூடிய ஒரு பிள்ளைக்கு எவ்வளவு கல்வியை அந்த பாடசாலையில் வழங்க முடியுமோ அதே கல்வியை வந்து முன்பள்ளியிலும் வழங்கக்கூடிய அளவுக்கு வந்து இவ்வளவுத்துக்கு முன்பள்ளி வளர்ந்து இருக்கிறது என்பது வந்து பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சரி, அடுத்தது வந்து பார்த்தீர்களாக இருந்தால் நீங்கள் ஒரு விஷயத்துல சொல்லி இருந்தீங்கள், இந்த ஒரு குழந்தையை வச்சு வளர்ப்பதற்கே வந்து எவ்வளவோ கஷ்டப்படுகிறார்கள், ஆனால் ஒரு முன்பள்ளி ஆசிரியர் வந்து ஒரு 30 குழந்தையை கூட அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அவர்களுக்கு இருக்குன்னு சொல்லி. சரி, இவ்வாறு இருக்கும்போது இந்த முன்பள்ளி கல்விக்கு பெற்றோர்களுடைய பங்களிப்பு வந்து எவ்வாறாக இருக்கிறது?
நிச்சயமாக பெற்றோருடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த முன்பள்ளிகளை நடத்துறன்றது மிகவும் கடினமான ஒரு விஷயம்.
ம்.
என்னென்னு சொன்னால், முதல் இப்போ பெற்றோர்கள் இந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்களா, அது கிராமப்புறங்களை விட நகரப்புறங்களில் நீங்கள் பார்ப்பீங்கள், பெற்றோர் வந்து பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஓடுறார்கள். இந்த நேரம் மிக வேகமாக ஓடித்திரு. இந்த முன்பள்ளியில் படிக்கிற பிள்ளைய கூட அந்த பிள்ளை எழுத வேணும், வாசிக்க வேணும், எல்லாவற்றையும் மறந்திருக்க வேண்டும்.
ம்.
சில நேரம் எழுதவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கான மேலதிக வகுப்புகளை கொண்டு கூட ஓடி திரிகிறதை நான் பார்க்குறேன்னு சொன்னால், நான் இதில் அமைச்சில் இருக்கைகளையும் அதை வலிமையாக நான் சொல்கிறேன்.
ம்.
சொன்னால், தயவு செய்து அந்த பிள்ளைகளை உங்களோடு சுதந்திரமாக, சந்தோஷமாக, அன்பாக அரவணைத்து அந்த குழந்தைகளை பாருங்கள். உண்மையாக அந்த குழந்தைகளுக்கு வந்து எந்த நேரம் படி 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 என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு வெறுப்பு தான் வரும்.
ம்.
அது இல்லாமல் குழந்தைகளை நாங்கள் நிச்சயமாக அவர்களை அன்போடு அரவணைக்கிற மூலமாக பல பெரிய மாற்றத்தை நாங்கள் கொண்டு வரலாம். அப்போ பெற்றோரை பொறுத்தளவில் நான் சொல்கிறேன்னு சொன்னால், அவர்களுடைய பங்களிப்பு இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்பு இருந்ததை விட இப்பொழுது அவர்களுக்கு விழிப்புணர்வு இருக்குது.
ம். ம்.
கட்டாயம் முன்பள்ளிகளுக்கு அனுப்ப வேணுமென்றது.
அன்பு.
முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா 20 பிள்ளைகள் அட்டண்டன்ஸில் இருப்பாங்க, 10 பேர் தான் முன்பள்ளிக்கு வருவாங்க, வர மாட்டாங்க.
முன்பள்ளி.
அப்போ அவ்வாறு வராதால இந்த பிள்ளைகளுக்கு அங்கே கிடைக்க வேண்டிய அந்த அனுபவங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
ஆனால் இப்போ வந்து அந்த பேரண்ட்ஸ் கூடுதலான அக்கறை எடுக்கிறார்கள் முன்பள்ளிகளை. நான் பார்க்குறேன் என்னென்னு சொன்னால், முதலே அட்மிஷன் எடுத்து கொண்டே பிள்ளைகளை முன்பள்ளிக்கு விடணுமன்றதில் மற்ற முன்பள்ளி காலத்தில் தான் கூடுதலாக பிள்ளைகளோட இருக்கணும்.
ம்.
இந்த பிள்ளை இந்த செயற்பாடுகளை பார்க்குறது, அவன் ஸ்போர்ட்ஸ், அவன் கல்ச்சரல் ப்ரோக்ராம், அதிலுக்கெல்லாம் விதம் விதமாக உடுப்புகள் எடுத்து கொடுக்குறது, நிறைய அக்கறை செலுத்தி கொண்டிருந்தார்கள்.
ம்.
இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு என்ன தேவை என்றதை அவர்கள் அறிந்து கொண்டு அந்த பங்களிப்பை இன்னும் செய்ய வேண்டும். வெறுமனே கற்பித்தல் மட்டும் அங்கே இடம்பெறக்கூடாது.
ம்.
ஆடல் பாடல் எல்லா விஷயமான எல்லாமே அங்கே நடக்க வேணும்.
ம்.
அதுக்கு இந்த பெற்றோர் வந்து பங்களிப்பு செய்யணும் என்றால் எந்த ஒரு ஆவலாக இருக்கின்றது. ஒன்று பிள்ளை எழுதணுமெண்டா அந்த பிள்ளைக்குரிய முன்னெழுத்து பயிற்சிகளை கொடுக்கணும். ப்ரீ ரைட்டிங்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
அந்த ப்ரீ ரைட்டிங்கை கொடுக்காமல் எடுத்தெடுப்பில் ஆனால் எழுதுன்னு சொல்லி சொன்னால் பிள்ளையாட முடியாது.
ம்.
அப்போ முதல் பிள்ளைக்கு வந்து இந்த நாங்கள் சொல்லுவோம் வரைதல்னு சொல்லி படங்களுக்கு சின்ன சின்ன படங்களை கொடுத்து கீறுறதுக்கு, கிறுக்கிறதுக்கு, நிறந்துட்டுறதுக்கு அப்படியான செயற்பாடுகளை ஆரம்பத்தில் வழங்கி அதுக்கு பிறகு ஒரு பிள்ளை ஒழுங்காக ப்ரீ ரைட்டிங்கை கொடுத்து ஒழுங்காக செயற்படுறதுக்குரிய சந்தர்ப்பங்களை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேணும்.
ம். ம். ம்.
பிள்ளைகளை அன்பாக அரவணைப்போட பிள்ளைகளை பார்க்கணும். படித்தா மட்டும் போதாது, பிள்ளைக்கு அன்பு மிக முக்கியமானது.
ம்.
அந்த அன்பை கொடுக்க வேண்டும், சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும், விளையாடுறதுக்குரிய சந்தர்ப்பங்களை நிறைய கொடுக்க வேண்டும். இப்போ சில முன்பள்ளிகளை இந்த ஒரே விளையாட்டுன்னு சொல்வார்கள். இந்த நான் உங்களுக்கு காட்டின இந்த நூல் விளையாட்டு அல்லாத விளையாட்டு, விளையாடுவோம் கற்போம், விளையாடித்தான் நாங்கள் படிக்க வேணும், விளையாட்டு கூட கற்க வேணும் என்றதான் அதில் சொல்லப்படுகின்றது.
கேட்பா. ம்.
எனவே பேரண்ட்ஸ் வந்து அதை முக்கியமாக விளங்கி கொண்டு பிள்ளைகளுக்கு எல்லா விதமான செயற்பாடுகளையும் வழங்க வேண்டும் என்றுதான் என்னுடைய மிக முக்கியமானது. அது மாத்திரமில்லை, உங்களோட குழந்தைகள் என்ன செய்யணும்னு இல்லை கட்டாயம் பார்க்கணும். போய் பிள்ளைகள் டீச்சர்கிட்ட போகணும்.
ம். ம்.
டீச்சர் என்ன செய்கிறா, இந்த பிள்ளை செயற்படுறாவா இல்லையா, ஏதாவது நான் செய்ய வேணுமா, அதுகளை எங்களோட பேரண்ட்ஸ் வந்து போய் கதைக்க வேணும்.
ம்.
மற்ற பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிகமான அக்கறை செலுத்த வேணும்னா பிள்ளைக்கு போஷாக்கான உணவு கட்டாயம் கொடுக்கணும். இந்த பிள்ளைன்ற உடலும் உள்ளமும் சேர்ந்தால்தான் ஒரு சரியான முழுமையான குழந்தையாக வளர முடியும்.
சேர்ந்தால்தான். ம்.
அந்த வகையில் இன்னும் ஒரு வேலையும் அவர்கள் செய்யணும். முன்பள்ளி ஆசிரியருக்கான கொடுப்பனவுகள் சில இடங்களில் வந்து கொடுப்பனவு வேண்டில்லை, வேண்டாவிட்டால் அந்த அமைச்சு கொடுக்கின்ற அந்த 6000 ரூபாயோட இருக்கிற ஆசிரியர்களும் இருக்கின்றார்கள்.
கொடுப்பேன். ம்.
சிறிய கொடுப்பனவையாவது இந்த முன்பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு 300 ரூபாயோ 400 ரூபாயோ கொடுத்து இந்த ஆசிரியருக்கு ஒரு சப்போர்ட்டை செய்தால் அவர்கள் இன்னும் மகிழ்ச்சியாக தங்களோட செயற்பாடுகளை செய்வார்கள்.
ம்.
உங்களுடைய குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக வளர்த்து உங்களோட கையில் ஒப்படைப்பார்கள். எனவே பெற்றோருடைய பங்களிப்பு தான் முன்பள்ளிகளில் மிக மிக முக்கியமானது என்றதை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்.
கட்டாயம் நல்ல ஒரு விடயம். எப்பவுமே வந்து முன்பள்ளி தான் எங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆரம்பித்து வைக்கிறது. அந்த இடத்தில் நாங்கள் எழுதுகிற சொல் தான் எங்களுடைய உயர்தரம் படிப்புகள் எல்லாவற்றையும் எங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை வந்து அந்த படிப்பொன்று தான் நிர்ணயிக்கிறதுன்னு சொல்லலாம். எப்பவுமே வந்து வாழ்க்கையில நாங்கள் தேவையில்லாத பல விடயங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தேவையான விடயம் எது என்பதை தெரிவு செய்து அதற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போமாக இருந்தால் இனி வரப்போற ஜெனரேஷன் எல்லாருமே வந்து சந்தோஷமாகவும் அவர்களுடைய கல்வியை வந்து நல்ல நிலையிலும் பெற முடியும் என்பதை யாருமே மறக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் முன்பள்ளி கல்வி வாழ்க்கையின் அந்த ஒரு சந்தோஷம் எல்லார் மத்தியிலும் இருக்கும். இன்று வரைக்கும் ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ சரி ஒரு காலகட்டத்துல சாதித்து விட்டால் உங்களால் மறக்க முடியாத விடயம் என்னன்னு சொன்னால் நாங்கள் பாடசாலை பருவத்தை வந்து சொல்கின்றோம். ஏனென்று சொன்னால் மீண்டும் நாங்கள் போக முடியாத ஒரு இடம் பாடசாலை கல்வி. எனவே வந்து அந்த முன்பள்ளி காலத்தில் நாங்கள் ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு ஆசிரியர்கள் மூலம் நேசிக்கப்பட்டு இந்த எழுத்து என்று சொன்னால் என்ன, அன்பு என்று சொன்னால் என்ன, விளையாட்டு என்று சொன்னால் என்ன என்பதை வந்து அவர்கள் ஒரு தாய் போல் இன்னொரு தாய் போல் எங்களுக்கு கற்றுத் தந்தவர் தான் முன்பள்ளி ஆசிரியர்கள். எனவே வந்து நாங்கள் இருக்கும் காலம் வரைக்கும் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு எங்களுடைய சப்போர்ட்டை வந்து நாங்கள் கொடுத்து கொண்டுதான் இருக்கணும். இப்போது இருப்பதை தாண்டி இன்னும் பெரிய அளவுக்கு இந்த முன்பள்ளி கல்விகள் வந்து மாற வேணும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக இணைந்து கொண்டு முன்பள்ளி கல்வி தொடர்பாக பல்வேறுபட்ட தெரிந்தும் தெரியாததுமான பல விடயங்களை எங்களுக்கு வழங்கி இருக்கின்ற எங்களுடைய மிஸ்ஸுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியை நாங்கள் முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.